கன்னிராசிக்காரர்கள் கொஞ்சம் எதிலையும் நிதானத்தோட, அமைதியோட, பொறுமையோட, எச்சரிக்கையோட கடந்து போகணும் அப்படின்றத அறிவுறுத்துறதுக்காகவே இந்த சனிப்பெயர்ச்சி வருதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இது வரைக்கும் ராசிக்கு 5வது இடத்துல இருந்த சனி பகவான் 6வது இடத்துல வராருங்க. 6ஆம் இடம் எதிரி, ரண, ரோக, சத்துரு, கடன் சாணம் அப்படின்றதுனால கொஞ்சம் இந்த விஷயங்கள் எல்லாம் கவனமா இருக்கணும். மறைமுகமான போட்டி அதிகரிக்கும், பொறாமை அதிகரிக்கும். உடல் நலன் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதலாகவே அடுத்த 1.5 வருஷத்துக்கு கன்னிராசிக்காரர்கள் கவனமா இருக்கணும். பணம் சம்பந்தமான விஷயம், கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயம், கடனை வாங்குறது கொடுக்கறது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையோட இருங்க. அதே மாதிரி ராசியில் இருக்கிற கேது கண்டிப்பா மன உளைச்சலை கொடுக்கும், மன ரீதியான தேவையில்லாத குழப்பங்களை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி 7ல இருக்கக்கூடிய ராகு தேவையில்லாத தொடர்பு, தேவையில்லாத பழக்க வழக்கம், அதனால பெரிய பிரச்சனை, சிக்கல், ஒரு தேவையில்லாத அசிங்க அவமானத்தெல்லாம் கொடுக்கறதுக்கு காத்துட்டு இருக்குது. ஸோ கொஞ்சம் பொறுமையா, நிதானமா, எச்சரிக்கையா, கவனத்தோட கன்னிராசிக்காரர்கள் கடந்து வந்தாலே போதும். ஆண்டவன் புண்ணியத்தில் உங்களுடைய வாழ்வு வெற்றியடையும். புதிய உறவுகள்கிட்ட மட்டும் கொஞ்சம் உஷாரா இருங்க. அப்படி இருந்துட்டாலே இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். கன்னிராசிக்காரர்கள் உக்கிரமான தெய்வ வழிபாடுகளை இந்த காலகட்டங்களில் செய்யணுங்க. காவல் தெய்வம் அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடிய சாமி எதுவாக இருந்தாலும் சரிதான். ஐயனாரா இருக்கலாம், மதுரை வீரனா இருக்கலாம், சுடலை மாட சாமியா இருக்கலாம், துர்க்கையாக இருக்கலாம், அல்லது பிரத்யங்கராதேவி, அந்த மாதிரி கொஞ்சம் உக்கிரமாக இருக்கக்கூடிய தெய்வத்தை நீங்க வழிபடும் போது கடவுள் புண்ணியத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எதிர்ப்புகளும் பிரச்சனைகளும் கண்டிப்பாக விலகும். உங்களுடைய வாழ்க்கைக்கும் ஒரு தன்னம்பிக்கையோடு பயணம் பண்ணி ஜெயிக்கக்கூடிய காலமாக அமையும்.